தங்கம், ஜிலேபி எப்படி சாமி சுடணும் உனக்கு தெரியுமா? எப்படி?
மைதா மாவு போட்டு, அரிசி மாவு போட்டு, கோதுமை மாவு போட்டு, எல்லாம்.
கடல மாவு.
மாவு போட்டு, அது பிசுக்கி.
நல்லா பிசுக்கிடணுமா? பிணைஞ்சிட்டு.
மிக்சியில போட்டு ஒரு அரைச்சிட்டு, கிரைண்டர்ல போட்டு அதை ஆட்டு ஆட்டு ஆட்டிக்கோன்னு. அப்புறம் வந்து மிளகா, ஜீரா எல்லாம் ஊத்தி அதை அரைச்சிடுவோம்ல.
மிளகாயா மிளகா பொடி போடணுமா?
மிளகா, மிளகா.
ஓ, ஜிலேபிக்கு மிளகா பொடி போடணுமா? மிளகாய் போடணுமா?
நல்லா போட்டு அரைச்சிருவோம் ஜீரா.
ஓ, எல்லாம் கிரைண்டர்ல போட்டு அரைச்சிடணும்.
அரைச்சு, அப்புறம் ஒரு அங்கர் மாதிரி முறுக்கு நல்லா போட்டு.
ஓ, முறுக்கு அச்சுல போ.
ஆட்டினா ஒரு
தங்கம், தங்கம், முறுக்கு. வருஷமா, வருஷமா, முறுக்கு அச்சுல போட்டு தான் ஜிலேபி சுடணுமா? முறுக்கு அச்சுல போட்டு தான் ஜிலேபி சுடணுமா? ஓஹோ, எனக்கு இத்தனை நாள் தெரிஞ்சதே இல்லையே.
அப்புறம் ஆயில் போட்டு வெந்தா ஜிலேபி ரெடி ஆகும்.
ஆமா.
சரி, ஜீரா சக்கரை எப்படி போடுறது?
சர்க்கரையா?
ஆ.
சக்கரை வெளியிலேயே போட்டுக்கலாம். அப்புறம் எல்லாம் ஒட்டிக்கும்ல. எனக்கு ஒட்டிக்கும்.
எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க
இல்ல, இல்ல, கிரைண்டர்லயே போட்டுடலாம்.
ஆ, கிரைண்டர்லயே போட்டுடலாமா? ஆ, ஆ, ஆ.
சக்கரை போட்டுட்டு, ஆயில் போட்டு, வந்துச்சுன்னா, போட்டு இப்படி பண்ணா ஆட்டினா வரும்.
போட்டு
ஆஃப் பண்ணி எடுத்து பார்த்தா சக்கரையா டொல்லு இருக்கும். ஒட்டி இருக்கும்.
ஓ, ஒயிட்டா ஒட்டி இருக்குமா ஜிலேபி வர மாதிரி?
ஆமா.
ஆஹா.
மிளகா ஜிலேபி இது.
இப்படி சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ ஜிலேபிய, நாளைக்கு நீ பாத்ரூம்லயே தான் உட்காரணும்.
உலகத்திலேயே இந்த மாதிரி ஜிலேபி சுடுற சீதா யாரும் சுட்டது இல்லை. ஐடியா கொடுக்குற வாய்ப்பு யாரும் கண்டுபிடிக்கிற இந்த மாதிரி ஜிலேபி.
ஐடியா கொடுத்தேன்.
இந்த மாதிரி யாரும் சுட்டதே இல்லை.
நான் சுட்டிருக்கேன். ஒரு டைம் சுட்டிருக்கேன்.
எப்படி?
இப்படியா?
கார ஜிலேபியா?
அதுக்கு பேர் முறுக்கு தங்கம்.
நீ மாத்தி சொல்ற.
ஜிலேபி தான்.
அதான் ஜிலேபி தான், உனக்கு தெரியாதுப்பா.
ஆட்டோ கிரைண்டர் ஊத்தி.
எனக்கு அது ஜிலேபி தான் டேடி, உனக்கு தெரியாது டேடி. என்ன டேடி நீ?
தங்கம், நீ இப்படி சொல்லிக்கிற போஸ்ட்ல.
மிளகா ஜிலேபி.
மிளகா ஜிலேபி நீ இப்போதான் டைட்டில் வச்சிருக்கிற.
ஏன் தங்கம், அன்னைக்கு நம்ம கடையில ஜிலேபி காட்டினாங்கல்ல, அது ரெட் கலரா இருந்த பார்த்துட்டு தான் வந்து நீ மிளகா, அது ரெட் மிளகாய் போடுவாங்கன்னு நினைச்சிட்டியா? அது கலர் பவுடர் போடுவாங்க சாமி.
அது உளுந்து மாவு.
உளுந்து இருக்குல்ல, உளுந்து தோசைக்கெல்லாம் போறோம், இட்லி தோசைக்கெல்லாம் உளுந்து ஒயிட் கலர்ல.
ஆட்டுவாங்க.
அதை இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சு ஆட்டி, ஆட்டும் போதே கலர் போட்டுருவாங்க.
கலர் பொடி.
கலர் பொடி போட்டு ஒரு துணியில பால் மாதிரி எடுத்துக்குவாங்க அந்த உளுந்த.
அதுதான் அம்மா சொல்றேன்.
அதுல வச்சுட்டு அப்புறம் இப்படி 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 செய்வாங்க.
பிழிவாங்க.
பிழிஞ்சிருவாங்க.
நான் சொல்லல.
இரு, அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நல்லா வெந்ததும் சக்கரை பாகு, நம்ம குலோப் ஜாமுக்கு சக்கரை பாகு செய்யறோம்ல, அது மாதிரி போட்டு ஊற வச்சு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருவாங்க, முக்கி எடுத்துருவாங்க, அவ்வளவுதான்.
ஊற வச்சிருவாங்க. முக்கி எடுத்து தட்டுல போட்டு வச்சிருவாங்க.
அவ்வளவுதான், ஜிலேபி ரெடி.
சூடானா சாப்பிடலாம்.
சூடான சாப்பிடு.
இப்படிதான் ஜிலேபி செய்யணும். மிளகா பொடி எல்லாம் மிளகாய் எல்லாம் போட்டு செய்யக்கூடாது. அது பேர் முறுக்கு. ஓகேவா?
கார முறுக்கு.
ஓகேவா? ஆ, சரி. இப்ப புரிஞ்சா?
ஜிலேபி தான் செய்ய சொல்றேன்.
மறுபடியும் முதல்ல இருந்தா?
முறுக்கு எப்படி செய்யறது, ஜிலேபி எப்படி செய்யறது?